முருகா சரணம். இந்த வாட்டி கந்த சஷ்டி விரதத்துக்கு நான் காப்பு கட்டி விரதம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பட் மார்னிங் என்னால் கோயிலுக்கு போயிட்டு காப்பு கட்ட முடியாது. ஸோ முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டு பிள்ளையார்கிட்டையும் முருகர்கிட்டையும் போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு குருக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டு காலையில் ஏஞ்சதுமே தம்பியை கும்பிட்றதுக்கு முன்னாடி அண்ணன்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்ல. ஸோ பிள்ளையாரை மஞ்சளில் பிடிச்சி வச்சுட்டு நம்ம முருகாவையும் அழகாக டெக்கரேட் பண்ணி மனையில் எல்லாமே உட்கார வச்சாச்சு. என்கிட்ட முருகர் சிலையும் வேலும் இருக்கிறதுனால நான் அபிஷேகம் பண்ணணும். ஸோ அபிஷேகம் வந்து எப்படி பண்ணலான்னா 6 டேஸ்க்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அபிஷேகம் மாதிரி நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டே வந்து இன்றைக்கி பால் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு 7வது நாள் ஒரு 5 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சக்கோணம் கோலம் போட்டுட்டு சரவண பவால இன்னைக்கு சாலை ஒரு விளக்கு ஏற்றிருக்கேங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. 6 நாள் முடியும் போது கரெக்டாக நம்ம சரவண பவா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு விளக்கு வர மாதிரி முடியும். 7வது நாள் வேணால் நடுவில் ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். கந்த சஷ்டி விரதம் ரொம்பவே பவர்ஃபுல்லான விரதம். அதே மாதிரி எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி நிறைய அதில் வந்து டைப்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணது வந்து பாலும் பழமும். இதை தான் நான் முன்னாடியும் இருந்திருக்கேன். இதுதான் எனக்கும் செட் ஆகும். நம்மளோட ஹெல்த்தையும் ஜாபையும் பொறுத்து அவங்கவுங்களோட விரத முறைகள் மாறுங்க. எந்த விரத முறையாக இருந்தாலும் முருகா சரவணா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும், அவர் இறங்கி வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறம் 108 வாட்டி நான் வந்து ஓம் சரவண பவனும் எழுதிட்டேன். முருகா கிட்ட படைச்ச பாலும் பழமும் தாங்க ஃபுல் டேவுமே எடுத்துக்கிட்டேன். அதாவது காலையிலையும் மதியமும் அதையும் எடுத்துக்கிட்டேன். திரும்ப ஈவினிங் எப்பயும் போல் விளக்கேற்றி வெத்தலை தீபம் போட்டுட்டு திரும்ப புதுசாக நெய்வேத்தியம் என்னால் பழங்கள் வைக்க முடிஞ்சது, பழமும் பாலும் வச்சுட்டேன். கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், சண்முக கவசம் இதெல்லாம் படிச்சுட்டேன். ஃபஸ்ட் டே இப்படி தாங்க என்னோடய விரதம் போச்சு. நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா எந்த மாதிரியான விரதம் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாளைக்கு திரும்ப பார்க்கலாம். பாய்.